கும்பராசியில பிறந்தவங்க மனசுக்குள்ள இருக்கிற ஆதங்கம் என்னன்னா, ஏன் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதும், வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இருந்தால் போதும், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இருந்தால் போதும், என் தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதை மட்டும் வந்தால் போதும் சாமி நினைக்கக்கூடியவங்க தான் கும்பராசியில் பிறந்தவங்க. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர எந்த வகையிலையும் ஒருத்தருடைய அழிவுக்கு காரணமாக இருந்துட மாட்டாங்க. நான் கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, அடுத்தவனை கெடுத்த பாவம் எனக்கு வேண்டாம்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பொண்ணும் சரி அப்படிதான். இந்த ஆவணி மாதம்ன்றது பலவிதமான விசேஷங்கள் அடங்கிய ஒரு மாதம். விசேஷம்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட போகுது. பொதுவாக நேரகாலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆண்டியா இருந்தாலும் அரசனாக்கி போடும் இந்த பிரபஞ்சம். அதுவே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க,